இப்ப இந்த சித்தர்கள் தெய்வமாக வணங்க வேண்டியவர்களா அப்படின்னு அவங்க செஞ்ச செயல்களுக்கு அவங்களுடைய ஆற்றல்களுக்கு அவங்கள தெய்வமாக வணங்குதல் தப்பு இல்லை ஒரு குரு அவங்க எல்லாம் வந்து மனிதர்களுடைய குரு ஆனா இதை எல்லாத்தையும் தாண்டி சித்தர்கள் ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானி ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒண்ணு பயிற்சிகள் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய உடல் ஒரு ஒரு உயர்நிலைக்கு போக ஆரம்பிக்கும் நம்மளுடைய மனம் நம்மளுடைய ஆன்மா இது எல்லாமே பலப்பட ஆரம்பிக்கும் நிலைக்கு அந்த நிலைக்கு போனவங்க சித்தர்கள் அவங்களால பல்வேறு விஷயங்களை செய்ய முடியும் மனிதர்களால் புரிஞ்சுக்க முடியாத விஷயத்தை அவங்களால புரிஞ்சுக்க முடியும் சாதாரண ஒரு மனுஷங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் சரி எப்படி அப்படின்றது பார்க்கும் பொழுது சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லணும் நீங்க சித்தர்கள் அளவுக்கு கூட போக வேண்டியதில்லை ஒரு சாதாரண ஒரு மனிதர்கள் ஒரு ஒரு ஹியூமன் இருந்து ஒரு சூப்பர் ஹியூமனாக மாறுறதுக்கு ஒரு சில படிநிலைகள் இருக்கு உங்களுடைய அந்த குண்டலினி ஆற்றல் எழும்பும் போதோ இல்லைனா மூன்றாவது கண் திறக்கும் போதோ இன்னும் உங்களுடைய ஆறால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் உங்களுடைய பயிற்சிகள் மூலமாகவோ இல்லை வேற சில ஆன்மீக தூண்டுதல் மூலமாகவோ உங்களுக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும் உங்களுக்கு சில அதீத சக்திகள் கிடைக்க ஆரம்பிக்கும் அப்போ அந்த அதீத சக்திகள் கிடைக்கும் பொழுது உங்களால் ஒரு ஃபைவ் சென்ஸை தாண்டி சிக்ஸ்த் சென்ஸ் எக்ஸ்ட்ரா சென்ஸ் அப்படின்றது கிடைக்கும் எக்ஸ்ட்ரா சென்சரி சென்சரிஷன் சொல்லுவாங்க அதை அடையும் பொழுது முழுமையா ஆராயாமல் அப்படியே இது வந்து மூடத்தனம் சொல்கிறது தான் மூடத்தனம் அப்போது அவங்க சொன்ன விஷயங்களை சரியாக நம்ம எடுத்து படித்து பார்த்து அதை நம்ம எந்த அளவுக்கு அப்ளை பண்ணணுமோ அப்ளை பண்ணணும் ஒரு சாதாரண மனிதர்கள் சித்தர்கள் அவங்களோட இல்லை அவங்க அவங்களோட அட்லீஸ்ட் கம்யூனிகேட் பண்ணுற ஒரு நிலைக்கு வரணுன்னாலும் சரி இல்லை அவங்க இருக்கிற நிலையிலேருந்து ஒரு அடுத்த நிலைக்கு போகணுன்னாலும் சரி அடிப்படையாக ஒரு சில விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும் பர்ஸ்னலாக என்னை கேட்டால் நான் என்னுடைய சஜஷன் அப்படிங்கிறது ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியன்ஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் মন্দিরங்கள் பக்தி கதைகள் வேதங்கள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள் இன்றே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது டாக்டர் கபிலன் சிற்பன மற்றும் மாட மான்மேகா ஆராய்ச்சியாளர் கடந்த இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேலாக ஆன்மீகம் மானுஷம் விஞ்ஞானம் அதீத உளவியல் இது மாதிரி பல்வேறு தலைப்புகளில் ஒரு ஐம்பதுக்கும் அதிகமான தலைப்புகள் ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் சரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா உருவம் இல்லாத கடவுளில் இருந்து உருவம் கொண்டு தெய்வத்தை உருவாக்கி கொடுத்தவர்கள் சித்தர்கள் அப்படின்ட்டு அப்போ இந்த சித்தர்கள்ன்றவங்க யார் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆட்களா தெய்வத்தையே உருவாக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆட்கள் சித்தர்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஸோ சித்தர்கள்ன்றவங்க யார் அவங்களுக்கும் மனிதர்களுக்கும் என்ன தொடர்பு அவங்க மூலமாக மனிதர்கள் என்ன கிடச்சிது அதான் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் சித்தர்கள் அப்படின்ன உடனே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தர் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும் சில பேருக்கு வந்து சித்தர்களை வந்து அவங்க தெய்வமாகவே வணங்கிட்டு இருப்பாங்க இப்போ இந்த சித்தர்கள் அப்படின்றவங்க ஒரு தெய்வமாக வணங்க வேண்டியவர்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச செயல்களுக்கு அவங்களுடைய ஆற்றல்களுக்கு அவங்கள தெய்வமாக வணங்குறதுல தப்பு இல்லை ஒரு குரு அவங்கெல்லாம் வந்து மனிதர்களுடைய குரு எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்தவர்கள் சித்தர்கள் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு பாலமாக செயல்பட்டவர்கள் சித்தர்கள் ஆனால் இதை எல்லையும் எல்லாத்தையும் தாண்டி சித்தர்கள் ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானிகள் அப்போ அவங்களுக்கு விஞ்ஞானிகளுக்கு உண்டான ஒரு மரியாதையும் கிடைக்க வேண்டியது அவசியம் அவங்க மட்டும் என்ன ஸ்பெஷல் அவங்க வந்து அவங்களால் மட்டும் எந் எப்படி இந்த அளவுக்கு செய்ய முடிஞ்சுது அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் பார்த்தோம் அப்படின்னா சித்தர்கள் அனைவருமே வந்து மனிதர்களாக பிறந்தவர்கள் தான் மனிதர்களாக பிறந்து ஒரு சில பயிற்சிகள் மூலமாக சித்த நிலையை அடைந்தவர்கள் நம்ம முதல் வீடியோவில் பார்த்துருப்போம் கடவுளை அடைகிறதுக்கான நான்கு யோகங்கள் பக்தி யோகம் கர்மயோகம் ராஜயோகம் ஞான யோகம் ராஜ ராஜயோகம் பயிற்சிகள் இது அதிகமாக செய்தவர்கள் சித்தர்கள் இந்த பயிற்சிகள் மூலமாக உடலுடைய உடலை காய கல்பமாக மாற்றிக்கொண்டவர்கள் உடல் மனம் எல்லாத்தையுமே வந்து ஜெயித்தவர்கள் சித்தத்தையும் ஜெயித்தவர்கள் சித்தர்கள் அப்போது சில பயிற்சிகள் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய உடல் ஒரு ஒரு உயர்நிலைக்கு போக ஆரம்பிக்கும் நம்மளுடைய மனம் நம்மளுடைய ஆன்மா இது எல்லாமே பலப்பட ஆரம்பிக்கும் இது வேற ஒரு நிலைக்கு தெரிய ஆரம்பிக்கும் அந்த நிலைக்கு போனவங்க சித்தர்கள் அவங்களால பல்வேறு விஷயங்களை செய்ய முடியுது மனிதர்களால் புரிஞ்சுக்க முடியாத விஷயத்தை அவங்களால புரிஞ்சுக்க முடியுது சாதாரண ஒரு மனுஷங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் ஸோ இது எப்படி அப்படின்றது பார்க்கும்பொழுது ஒரு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நீங்களாக நேராக போய் சிங்கிள் செங்கல் சிமெண்டெல்லாம் வாங்கி வச்சு கட்ட ஆரம்பிக்க மாட்டிங்க ஒரு ப்ராப்பராக ஒரு பில்டர் கிட்டே போவீங்க ஒரு சிவில் இன்ஜினியர்கிட்ட போவீங்க அவர் அவர்கிட்டக்க விஷயத்தை சொல்லி அவர் உங்களுக்கு ஒரு பக்காவை பிளான் போட்டு கொடுத்து கொத்தனார்லாம் வச்சு அவர் தான் கம்ப்ளீட்டாக அந்த ஒரு வீட்டை கட்டி கொடுப்பார் என்ன தான் நீங்கள் பணத்தை கொடுத்தாலுமே நீங்கள் அதை செய்ய முடியாது நேரடியாக அதை செய்ய முடியாது உங்களுக்கு அவருடைய உதவி தேவை ஸோ அவருடைய எக்ஸ்பர்டீஸ் தேவை உங்களுக்கு உடல் சரியில்லை அப்படின்னா நீங்கள் ஒரு மருத்துவர் கிட்ட தான் போவீங்க அந்த மருத்துவர் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கொடுக்குறாரு ஒரு கேஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு லாயர்கிட்டக்க நீங்கள் போகணும் இல்லை ஒரு போலீஸ் கிட்ட நீங்கள் போக வேண்டியிருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்களுடைய நீடுக்கு கேத்தபடி ஒரு எக்ஸ்பர்ட்டை நீங்கள் போய் பார்க்க வேண்டியது அவசியம் நானே எல்லாம் பண்ணிக்கிறேன்னு பண்ண முடியாது அப்போது ஒரு சாதாரண மனிதனுக்கும் இந்த ஒரு டாக்டர் இன்ஜினியர் லாயர் போலீஸ் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா எக்ஸ்பர்ட் ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் அவங்க வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க ஒரே விஷயத்தை ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்லாம் தொடர்ந்து படித்து அதில் வல்லமை பொருந்தியவர்களாக அவங்க இருக்கிறதுனால அந்த விஷயத்துக்கு நீங்கள் கிட்ட போகிறீங்க அவங்க அதுக்கான தீர்வை கொடுக்குறாங்க நீங்கள் எவ்வளோ பெரிய டாக்டராக வேணாலும் இருக்கலாம் ஆனால் உங்களுக்கு நீங்கள் வீடு கட்டணுன்னா நீங்கள் வந்து சிவில் இன்ஜினியர்கிட்ட தான் போயாகணும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு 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 காவல்துறை உயர் அதிகாரியாகவும் இருக்கலாம் ஆனால் உங்களுக்கு உடம்பு இல்லைன்னா இன்னொரு போலீஸாலேயோ இல்லாட்டி நீங்களாகவும் சரி பண்ணிக்க முடியாது நீங்கள் டாக்டர்கிட்ட தான் போயாகணும் அப்போது ஒவ்வொருத்தருமே எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு எந்த தேவையோ அந்த தேவைக்கேற்ப ஒரு எக்ஸ்பர்ட் கிட்டே போனால் மட்டும்தான் பதில் கிடைக்கும் தீர்வு கிடைக்கும் அப்போ நீங்கள் அந்த அவங்களுடைய அந்த எக்ஸ்பர்ட்டிசனை நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது அதே போலதான் சித்தர்களும் சித்தர்கள் பல்வேறு பயிற்சிகள் மூலமாக மனிதர்களுடைய ஒரு அடுத்த நிலை ஒரு அடுத்த பரிமாணத்தை உணர்ந்தவர்கள் அந்த அடுத்த பரிமாணத்திற்கு போனவங்க மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் நடுவில் நிறைய நிலைகள் இருக்கு அதுல ஒரு உயர் நிலையை அடைந்தவர்கள் சித்தர்கள் முறையான பயிற்சிகள் மூலமாக அதே பயிற்சிகளை உங்களாலையும் செய்ய முடிஞ்சால் நீங்களும் அந்த நிலைக்கு போகலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்துச்சு அப்படின்னா யார் வேணாலும் அந்த நிலைக்கு போகலாம் ஆனால் இந்த காலகட்டத்தில் சித்தர்களாக மாறுறதுன்றது கடினம் காரணம் அந்த காலத்திலலாம் சித்தர்கள்லாம் பல நூறு வருடங்கள் ஏன்னா அந்த காலத்தில் ஆயுட்காலமே ரொம்ப அதிகமாக இருந்தது சர்வசாதாரணமாக நூறு வருஷம் இரநூறு வருஷம் தவம் மட்டுமே இருந்து பல நிலைகளை அடைஞ்சவங்க இந்த காலத்தில் நம்ம ஒரு அறுபது எழுபது வயசு தாண்டி உயிரோடு இருக்கிறதே பெரிய சாதனையாக இருக்குது ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் சித்தர்களாக மாறுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம் சோ இப்போது இந்த ஒரு மனிதர்களுடைய ஒரு அடுத்த நிலையை முழுமையாக உணர்ந்தவர்கள் சித்தர்கள் அப்படின்ற போது அவங்களால் மனிதர்களால் பார்க்க முடியாத விஷயத்தை பார்க்க முடியும் கேட்க முடியாத விஷயத்தை கேட்க முடியும் புரிஞ்சுக்கவே முடியாத விஷயத்த புரிஞ்சிக்க முடியும் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படி நீங்கள் சித்தர்கள் அளவுக்கு கூட போக வேண்டியதில்லை ஒரு சாதாரண ஒரு மனிதர்கள் ஒரு ஒரு ஹியூமன் பீங்கில் இருந்து ஒரு சூப்பர் ஹியூமனாக மாறுறதுக்கு ஒரு சில படிநிலைகள் இருக்குது உங்களுடைய அந்த குண்டலினி ஆற்றல் எழும்பும் போதோ இல்லை நான் மூன்றாவது கண் திறக்கும் போதோ இன்னும் உங்களுடைய அந்த மாறாவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் பொழுது உங்களுடைய பயிற்சிகள் மூலமாகவோ இல்லை வேறு சில ஆன்மீக தூண்டுதல் மூலமாகவோ உங்களுக்குள்ளார மாற்றங்கள் ஏற்படும் பொழுது உங்களுக்கு சில அதீத சக்திகள் கிடைக்க ஆரம்பிக்கும் அப்போ அந்த அதீத சக்திகள் கிடைக்கும் பொழுது உங்களால் ஒரு ஃபைவ் சென்ஸை தாண்டி சிக்ஸ்த்து சென்ஸ் எக்ஸ்ட்ரா சென்ஸ் அப்படின்றது ஒன்று கிடைக்கும் எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் சொல்லுவாங்க இஎஸ்பின்றது அப்போ அதை அடையும் பொழுது ஐம்புலன்களால் உங்களுக்கு என்ன பார்க்க முடிஞ்சுதோ அதை தாண்டி பல விஷயங்களை உங்களால் பார்க்க முடியும் உணர முடியும் ஆறாவது புலன் மூலமாக ஒரு சாதாரண மனிதரே ஒரு சில ஒரு சில வருடங்கள் பயிற்சி மூலமாக இந்த ஆறாவது புலன்ன்றதை அடைய முடியும் அப்படி இருக்கும்போது சித்தர்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பல நூறு வருடங்கள் தவம் இருந்து பல பயிற்சிகள் செஞ்சு அந்த நிலை அடைந்தவர்கள் அப்போது ஒரு நிலைக்கு போகும்பொழுது உங்களால் கடவுளோட நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும் கடவுளோட பேசுறது அப்படின்றது அதுதான் இப்போ பேசுறது அப்படின்னா அவ வாயை தொடர்ந்து பேசுறதுன்னு கிடையாது இல்லாட்டி அவங்க இந்த மொழியில் பேசுகிறாங்க அந்த மொழியில் பேசுகிறாங்கன்றது கிடையாது ஒரு உட்கார வச்சு நீங்கள் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படி அந்த அர்த்தம் கிடையாது பேசுவது கம்யூனிகேஷன் அந்த மாதிரியான ஒரு ஒரு கம்யூனிகேஷன் கிடையாது உங்களால் உணர முடியும் கடவுளுடைய அந்த கம்யூனிகேஷனை உணர முடியும் சித்தர்கள் அந்த நிலையை அடைஞ்சவங்க இதுக்கு ஒரு புரிகிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இப்போ ரெகுலராக வந்து கார்டனிங் பண்ணுறவங்களை கேட்டு பாருங்கள் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறாங்க அவங்க அவங்க செடிகளோட அதிகமாக வந்து டைம் ஸ்பெண்ட் கிட்டே கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் தெரியும் என்னென்னா இப்போ நம்ம வந்து ஒரு செடி வாடி போயிருக்கான்றத நல்லா வாடினதுக்கப்புறம் நம்ம பார்த்தா தான் தெரியும் அந்த செடி வாடி போயிருக்குன்னு பார்த்தா தான் நமக்கு தெரியும் நல்லா வாடினதுக்கப்புறம் ஆனால் தொடர்ந்து இந்த கார்டனிங் தொடர்ந்து இந்த செடிகளோட பழகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியோடைய அந்த ஆரம்ப நிலையிலேயே அதுக்கு ஏதோ பிரச்சனைன்றதை அவங்களால் புரிஞ்சுக்க முடியும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் நல்ல செடி மாதிரி தான் தெரியும் ஆனால் அவங்களுக்கு அது ஃபீல் ஆகும் இந்த செடியில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டாக அதுக்கேற்றபடி பார்த்தாங்கன்னா ஓகே ஒன்று பூச்சி கீழே எங்கேயாவது பூச்சி அரைச்சிருக்கும் இல்லைனா சரியாக தண்ணி வந்திருக்காது ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த செடி கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருக்கும் ஆனால் பார்த்தா எதுவுமே தெரியாது இது நீங்கள் நிறைய பேர் கேட்டு நீங்கள் பார்க்க முடியும் ரெகுலராக செடியோட கம்யூனிகேட் பண்ணக்கூடியவங்களாம் நிறையா இருக்காங்க கார்டனிங் ரெகுலராக பண்ணுறவங்களுக்கே அது தெரியுமே ஃபீல் ஆகும் அவங்க ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றும் போதே வந்து அவங்களால அதை ஃபீல் பண்ண முடியும் செடிகள் பேசுதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் இது கண்டிப்பாக அதை கேட்டிருப்பீங்க செடிகள் எங்கிட்ட பேசும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அப்போ நம்ம அதை கேட்டிருக்கோம்மா அது என்ன அதுக்கு என்ன வாயாக இருக்குது அது பேசுறதுக்கு அப்படின்ட்டு இல்லை அது பேசுறது அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த செடிகளுக்கான ஒரு உணர்வை இவங்களால் புரிஞ்சிக்க முடியுது அதுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்றதை அதை உணர முடியுது ஒரு குழந்தை அழும்போது அந்த தாய்க்கு வந்து புரியுது எதுக்காக அழுகுது பசிக்காக அழுகுதா ஏதோ ஒரு பூச்சி கிடச்சனால அழுகுதா ஏதோ ஒரு உணர்வு இருக்குது எவ்வளோ தூரத்தில் ஒரு டிஸ்டன்ஸில் இருந்தாலுமே கூட தன்னுடைய குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்ற போது தாயால் அதை உணர முடியுது அந்த உணர்வு அதே மாதிரி மிருகங்களோட அழு அதிகம் பழகிறவங்களுக்கும் இந்த ஒரு விஷயம் தெரியும் மிருகங்கள் பேசுதுன்னு சொல்லுவாங்க அதனால் வாயை தொடர்ந்து பேசுதான்னா கிடையாது அந்த மிருகத்துடைய உணர்ச்சிகளை இவங்களால் புரிஞ்சிக்க முடியுது நல்லா அவங்களால உணர முடியும் அப்போது அது என்ன எதுக்காக அதை அவங்கள பார்க்குதுன்றத நான் வளர்ப்பு பிராணிகள் நான் வச்சிருக்கவங்க கிட்டலாம் கேட்டுப்பாங்களே நிறைய நிறையா சொல்லுவாங்க என்னால் கம்யூனிகேட் பண்ண முடியுது அப்படின்பாங்க அவங்களுக்கு என்ன சைகைக்கு பவர்னா இல்லை ஒரு உணர்தல் ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம செய்யும் பொழுது அது நமக்கு வந்து ஒரு ரொம்ப நேச்சுரலாகவே வர ஆரம்பிக்கும் ரொம்ப அந்த மலை காடுகள்லலாம் இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா அந்த காடு பேசும்னு சொல்லுவாங்க அது கம்யூனிகேட் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க இப்போ இந்த சுனாமி அப்புறமா இன்னும் அந்த மாதிரி நிறையா இயற்கை சீற்றங்கள்லாம் வரும் பொழுது மிருகங்கள் பறவைகள் சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாமே ரொம்ப பாதுகாப்பான இடத்த நோக்கி போயிருக்கும் எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கும் அப்போ ஆறு அறிவு கொண்ட மனுஷனுக்கு தெரியாதது அஞ்சறிவு கொண்ட மிரு மிருகங்களுக்கு எப்படி தெரியுது அது இயற்கையோடு பேசும் இயற்கையோடு அது கம்யூனிகேட் பண்ண முடியும் அந்த மிருகங்களுக்கெல்லாம் நம்ம இயற்கையிலேருந்து ரொம்ப விலகி வந்துட்டோம் இயற்கையிலேருந்து ரொம்ப தூரம் விலகி வந்துட்டதுனால நம்மளால் இயற்கையோட கம்யூனிகேட் பண்ண முடியல சித்தர்களால் இயற்கையோட கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சுது இதை நீங்கள் இயற்கைன்னு சொல்லலாம் கடவுள்னு சொல்லலாம் ரெண்டு ஒன்று தான் ஸோ அப்போது அவங்க அந்த கடவுளோட அவர் இயற்கையோட கம்யூனிகேட் பண்ணதுனால சாதாரண மனிதர்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சது அந்த இயற்கையோட அவங்க கம்யூனிகேட் பண்ணி பல புதிய மருந்துகளை கொடுத்தாங்க பல புதிய தொழில்நுட்பங்களை கொடுத்தாங்க எவ்வளோ பண்டைய தமிழர்களுடைய தொழில்நுட்பங்கள்லாம் படித்து பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கும் சித்த மருத்துவம்லாம் எடுத்து படித்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அட்வான்ஸ்டாக மருந்துகள் அவ்வளோ பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டிருக்கு எப்படி அவங்க எந்த மெடிக்கல் காலேஜில் படித்தாங்க அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது இந்த கேள்விகள் வரமா இல்லையா ஸோ இப்போ இந்த சித்தர்கள் வந்து இயற்கையோடு கம்யூனிகேட் பண்ணி அவங்க பல ம மக்களுக்கு தெரியாத பல ரகசியங்களை சர்வசாதாரமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க நீங்கள் பக்தி யோகம் கர்ம யோகம் ராஜயோகம் ஞான யோகம் நாலு யோகத்துலேயுமே சித்தர்களுடைய பங்கு இருக்கும் அதனால தான் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடவுளோட எப்படி நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதுன்றதும் இருக்கும் அதாவது கடவுள்ன்றது ஒரு உருவமற்ற ஒரு தன்மை அந்த நீங்களே கடவுளாக மாறுறது எப்படின்றதும் சொல்லியிருப்பாங்க இன்னொரு பக்கம் மந்திரங்கள் பூஜைகள் மூலமாக எப்படி தெய்வங்களை அடை அடைவது தெய்வங்கள் கிட்டே உங்களுக்கான வி காரியங்களை எப்படி நீங்கள் செய்கிறது உங்களுக்கு தேவையான உதவிகளை எப்படி பெறுவதுன்றதையும் அவங்க கொடுத்துருப்பாங்க சித்தர்களுடைய நூல்களில் இல்லாத விஷயங்களே கிடையாது கிடையாது எப்படி அளவுக்கு அவங்களால கொடுக்க முடிஞ்சதுன்னா இது தான் அடிப்படை காரணம் இதுதான் அவங்களால் இயற்கையோட கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சது இயற்கை அவர் கடவுளோட கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சது அதனால் அவங்க இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காங்க சித்த நிலை அவ்வளோ தூரம் போகலைனாலும் அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஹியூமன்லேருந்து ஒரு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே இருக்குது அப்போ இதுக்கு அடுத்த நிலை ஒரு உயர்நிலைக்கு போகணும் அப்படின்ற பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு பாதையை ப பின்பற்றி இல்லை ஏதாவது ஒரு சித்தருடைய ஒரு ப பாதையை பின்பற்றி நீங்கள் போகலாம் சித்தர்கள் முதல்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்ற அதை படித்து பார்த்து அதன் அதுபடி நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாலே போதும் அதை ஃபாலோ பண்ணாமல் அவருடைய விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல் வெறும் ஃபோட்டோ மட்டும் வணங்குறதும் அந்த அளவுக்கு சரியாக இருக்காது அதே சமயத்தில் இது எல்லாமே நம்பிக்கை இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஏதோ உளறிட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறதும் வந்து அதுதான் வந்து மூட நம்பிக்கை ஒரு விஷயத்த முழுமையாக ஆராயாமல் அப்படியே இதை வந்து மூடத்தனம் சொல்கிறது தான் மூடத்தனம் ஸோ அவங்க சொன்ன விஷயங்களை சரியாக நம்ம எடுத்து படித்து பார்த்து அதை நம்ம எந்த அளவுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்ளை பண்ணணும் ஒரு சாதாரண மனிதர்கள் சித்தர்களில் அவங்களோட இல்லை அவங்க அவங்களோட அட்லீஸ்ட் கம்யூனிகேட் பண்ணுற ஒரு நிலைக்கு வரணுன்னாலும் சரி இல்லை அவங்க இருக்கிற நிலையிலேருந்து ஒரு அடுத்த நிலைக்கு போகணுன்னாலும் சரி அடிப்படையாக ஒரு சில விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும் பர்ஸ்னலாக என்னையே கேட்டால் நான் என்னுடைய சஜஷன் அப்படின்றது தியானம் தியானத்தின் மூலமாக உண்மையான ஆன்மீகத்தை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க தியானத்தின் மூலமாக உங்களுடைய குருவை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க தியானத்தின் மூலமாக இயற்கை நோக்கி அவர் கடவுளை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க இப்போ அந்த தியானத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ள பல மாற்றங்கள் ஏற்படும் நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போய் உங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அந்த தியானம் ஒரு சரியான ஒரு பாதையாக அமையும் கர ஏன்னா வெளியில் எவ்வளோ சத்தங்கள் இருக்க அதை தாண்டி உங்கள் மைண்டை உள்நோக்கி கொண்டு போனீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே தான் எல்லாத்துக்குமான பதில் கிடைக்கும் கேள்விகள் நீங்கள் வெளியில் கேட்டுகிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை அந்த கேள்வியை அப்படியே திருப்பி உள்ளே கேட்கணும் உள்ளே கொண்டு போனீங்கன்னா அங்கே தான் உண்மையான பதில் கிடைக்கும் சித்தர்களை பற்றியும் பதில் கிடைக்கும் கடவுள் தெய்வங்களை பற்றியும் பதில் கிடைக்கும் எல்லா விஷயத்தை பற்றியும் பதில் கிடைக்கும் எப்போ உள்நோக்கி போகும்போது அந்த உள்நோக்கிய பயணம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ சம்மா ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் મંદિરங்கள் பக்தி கதைகள் வேதங்கள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள் இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும் இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் ப்ளே ஸ்டோரில் அவேலபிள் உள்ளது